ஜனவரி 24 நற்செய்தி வாசகம். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவசனங்கள் 1 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு மீண்டும் கடலோரத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். மாபெரும் மக்கள் கூட்டம் அவரிடம் ஒன்று கூடி வர, அவர் கடலில் நின்ற ஒரு படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் இருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார். அவர் அவர்களுக்கு கற்பித்தது இதோ கேளுங்கள். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேர் இல்லாமையால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளிடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சலை கொடுக்கவில்லை. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை முளைத்து வளர்ந்து சில 30 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 100 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். அவர் தனிமையான இடத்தில் இருந்தபோது அவரை சூழ்ந்து இருந்தவர்கள் பன்னிருவரோடு சேர்ந்து கொண்டு உவமைகளை பற்றி அவரிடம் கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. புறம்பே இருக்கிறவர்களுக்கோ எல்லாம் உவமைகளாகவே இருக்கின்றன. எனவே அவர்கள் ஒருபோதும் மனம் மாறி மன்னிப்பு பெறாதபடி கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டுகொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாமலும் இருப்பார்கள் என்று கூறினார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இந்த உவமை உங்களுக்கு புரியவில்லையா? பின்பு எப்படி மற்ற உவமைகளையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்? விதைப்பவர் இறைவார்த்தையை விதைக்கிறார். வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள். ஆனால் அதை கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து விடுகிறான். பாறை பகுதியில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறைவார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள், சிறிது காலமே நிலைத்திருப்பவர்கள். இறைவார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கண்ணோ நேர்ந்தவுடனே அவர்கள் தடுமாற்றம் அடைவார்கள்.
முட்செடிகளுக்கு இடையில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறைவார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வமாயையும் ஏனைய தீய ஆசைகளையும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறைவார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயனளிப்பார்கள். இவர்களுள் சிலர் 30 மடங்காகவும், சிலர் 60 மடங்காகவும், சிலர் 100 மடங்காகவும் பயனளிப்பர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் மூன்றாம் வாரம் புதன்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் 2 சாமுவேல் அதிகாரம் 7 இறை திருவசனங்கள் 4 முதல் 17 முடிய. புதிய ஏற்பாடு மார்க் நற்செய்தி அதிகாரம் 4 1 முதல் 20 வரையிலான இறைவசனங்கள். 100 மடங்காக பலன் தருவர். இறைவார்த்தையும் மகிழ்வான வாழ்வும். புதிதாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பெண்மணி ஒருவர் தனது வீட்டிற்கு முன்பாக இருந்த மரத்தடியில் மிகவும் ஆர்வமாய் இறைவார்த்தையை வாசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த அவருடைய தோழி ஒருத்தி அவரிடம், அப்படி என்ன இருக்கின்றது என்று இதை இவ்வளவு ஆர்வமாய் வாசித்துக் கொண்டிருக்கின்றாய் என்றார். இது இறைவார்த்தை, அதனால்தான் இதை நான் இவ்வளவு ஆர்வமாய் வாசித்துக் கொண்டிருக்கின்றேன் என்றார் கிறிஸ்தவ பெண்மணி. இறைவார்த்தையா? யார் சொன்னது இது இறைவார்த்தை என்று என்று தோழி கிண்டலாக பேசத் தொடங்கினாள். உடனே கிறிஸ்தவ பெண்மணி அவளிடம், வானத்தில் கதிரவன் இருக்கிறது அல்லவா? அதை கதிரவன் என்று யார் உன்னிடத்தில் சொன்னது என்று கேட்டார். அதற்கு அவளுடைய தோழி, கதிரவனை கதிரவன் என்று யாரும் என்னிடத்தில் சொல்லவில்லை, அதுவாகத்தான் சொன்னது என்றாள். அதுவரைக்கும் பொறுமையாக பேசிக்கொண்டிருந்த கிறிஸ்தவ பெண்மணி தனது தோழி இவ்வாறு பதில் சொன்னதும் அவளிடம், இது இறைவார்த்தை தான் என்று யாரும் என்னிடத்தில் சொல்லவில்லை, மாறாக இதை நான் வாசிக்கின்ற போது கடவுளின் பேரன்பையும் இரக்கத்தையும் உடனிருப்பையும் உணர்கின்றேன், அதனால்தான் இதை இறைவார்த்தை என்கிறேன் என்றார். ஆம், இறைவார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது இறைவனிடம் பேரன்பையும் இரக்கத்தையும் உடனிருப்பையும் நமது வாழ்வில் உணர்ந்து கொள்கின்றோம். அதையே நாம் வாழ்வாக்கின்ற போது இறைவனின் ஆசியை பெறுகின்றோம். இன்று நாம் வாசிக்க கேட்ட வாசகங்கள் இறைவார்த்தையை கேட்டு நடக்கின்ற போது ஒருவர் எத்தகைய ஆசியை பெறுகின்றார் என்பதை எடுத்து கூறுகின்றது. அது குறித்து நாம் சிந்திப்போம்.
திருவிவிலிய பின்னணி. ஒருவருடைய உயர்வும் தாழ்வும் அவர் இறைவார்த்தைக்கு எப்படி பதிலளிக்கின்றார் என்பதை பொறுத்தே இருக்கும் என்கின்ற உண்மையை எடுத்துக் கூறும் விதைப்பவர் உவமையை பற்றி நற்செய்தியில் இயேசு கூறுகின்றார். இந்த உவமையின் இறுதியில் இயேசு கூறுகின்ற இவர்களுள் சிலர் 30 மடங்காகவும், சிலர் 60 மடங்காகவும், சிலர் 100 மடங்காகவும் பயனளிப்பர் என்கிற வார்த்தைகள் கவனிக்கத்தக்கவை. நிலத்தில் பயிரிடும் ஒருவர் கூடுதலாக 8 மடங்கு பயன் பெறலாம். அதையும் மிஞ்சினால் 10 மடங்கு பலன் பெறலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர் 100 மடங்கு பயனளிப்பர் என்கிறார். இதுதான் இறைவார்த்தைக்கு உரிய வல்லமை. இறைவார்த்தை ஆற்றல் வாய்ந்தது. எபிரேயர் 4:12 என்பதால் அப்படிப்பட்ட வார்த்தையின்படி நடப்பவர் 100 மடங்கு பயனளிப்பர். முதல் வாசகத்தில் தாவீது அரசரை குறித்து வாசிக்கின்றோம். தாவீது உரியாவின் மனைவியோடு தவறு செய்ததை தவிர்த்து எப்போதும் அவர் ஆண்டவரின் வார்த்தைகளை கடைபிடித்து அவரது நெஞ்சத்திற்கு நெருக்கமாக இருந்தார். இதனால்தான் அவர் சென்ற இடமெங்கும் ஆண்டவர் அவரோடு உடனிருந்து ஆண்டவர் அவருக்கு வெற்றி அளித்தார். எல்லா விதமான ஆசிகளையும் அவருக்கு வழங்கினார். எனவே நாம் ஆற்றல் வாய்ந்த கடவுளின் கட்டளையை கடைபிடித்து வாழ்ந்து 100 மடங்கு பயன் அளிப்போம். சிந்தனைக்கு ஆறுதல் தேடி அலையும் மனிதர்கள் ஆண்டவரின் வார்த்தையை வாசிக்கலாம். இறைவார்த்தையை கேளாமல் தங்கள் செவிகளை அடைத்துக் கொள்வோர் கடவுள் தரும் எல்லா ஆசிகளுக்கும் தடை போடுகின்றார்கள். இறைவார்த்தையே நமக்கு வலிமை. அதனால் நாம் தாங்கி பிடிப்போம். இறைவாக்கு. இறைவார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். யாக்கோபு 1:22 என்பார் யாக்கோபு. எனவே நாம் இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமேன்.